சத்தியமூர்த்தி என்ற நபரை பற்றி நீங்கள் அதிகம் கேள்விப்பட வாய்ப்புகள் இல்லை. இவர் தமிழ்நாட்டின் கல்வி கண் திறந்த காமராஜரை கண்டுபிடித்து முதல்வராக்கி அழகு பார்த்த மாமனிதன். இந்த மனிதர் இல்லை என்றால் தமிழ்நாட்டிற்கு காமராஜர் என்ற முதலமைச்சர் கிடைத்திருக்க மாட்டார். இவர் முதலமைச்சரோ நாட்டின் பிரதமரோ அல்லது திரை பிரபலமோ இல்லை. இன்று வரை மறைக்கப்பட்ட மிகப்பெரிய சிந்தனைவாதி சத்தியமூர்த்தி அவர்கள். எப்படி காமராஜரை உருவாக்கினார், ஏன் இவர் மறைக்கப்பட்டார், யார் இவர் என்கிற முழு வரலாற்று பயணத்தை இந்த காணொளியில் காணலாம் வாருங்கள். ஆரம்ப வாழ்க்கை. சத்தியமூர்த்தி அவர்கள் 1887ஆம் ஆண்டு, அதாவது தற்போது சென்னை என்று அழைக்கப்படும் அந்த காலத்தின் மதராஸ் மாகாணத்தில் பிரிட்டிஷ் இந்தியாவின் ஆட்சி காலத்தில் பிறந்தார். சிறுவயதிலேயே அதித புத்திசாலியாகவும் சிறந்த வாதத்திறனும் கொண்டு உண்மைக்காக நின்று குரல் கொடுக்கும் குணம் படைத்தவராக வாழ்ந்தார். பின் சட்டம் படித்து வழக்கறிஞராக பணியாற்ற ஆரம்பித்தார். ஆனால் அவர் வாழ்க்கைக்கு பணம் முக்கியம் என்று கருதவில்லை. மாறாக அநியாயத்திற்காக போராடும் மனிதராக திகழ்ந்தார். அந்த காலத்தில் ஆங்கிலேய அரசாங்கம் இந்திய மக்களின் உரிமைகளை அடக்கும்போது அதை பார்த்து சத்தியமூர்த்தி ஒரு முடிவு எடுத்தார். வழக்கறிஞராக மட்டும் இருந்தால் போதாது, அரசியலுக்குள் நுழைந்து மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதியை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும் என்ற இலக்குடன் பயணித்தார். சுதந்திர போராட்டத்தில் சத்தியமூர்த்தியின் பங்கு. ஆரம்பத்தில் இந்தியாவின் காங்கிரஸ் இயக்கத்தில் தனது அரசியல் பயணத்தை தொடங்கினார். ஆனால் இவர் மேடைகளில் பேசும் அரசியல்வாதியோ அல்லது கூட்டங்களை சேர்க்கும் பேச்சாளரோ இல்லை. மாறாக மிக அதிகமாக சிந்திக்கும் அரசியல்வாதி. அவர் சிந்தனைகளில் எப்போதும் இந்தியரின் சுயமரியாதை எங்கே, மாநில உரிமைகள் எங்கே, எனது மொழி அடையாளம் எங்கே, ஜனநாயக மதிப்புகள் எங்கே என்ற கேள்விகள் தினசரி எழுந்து கொண்டே இருந்தது. அதை பற்றி அவர் பேசும் போதெல்லாம் பலமுறை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இல்லையென்றால் பிரிட்டிஷ் அரசாங்கம் மூலம் மிகவும் அழுத்தத்திற்கு ஆளாக்கப்பட்டார். ஆனாலும் ஒருபோதும் ஆங்கிலேய ஆட்சியாளர்களுக்கு அவர் அடங்கவில்லை. காங்கிரஸில் ஜனநாயகத்தை காத்தவர். அந்த கால காங்கிரசிலும் பல உட்கட்சி மோதல்கள் இருந்தது. அரசியலில் பலர் அதிகாரத்தை கைப்பற்ற நினைத்தனர். பதவிக்காக சண்டை போட்டுக் கொண்டனர். இதில் சத்தியமூர்த்தி அவர்களும் விதிவிலக்கு அல்ல. அப்போது அவர் இது காங்கிரஸ் கட்சியின் பதவிக்கான மேடை அல்ல, பல கோடி மக்களின் உணர்வுகளின் குரல் என்று கூறிய மிகவும் பிரபலமான கருத்துக்கள் பலர் கவனத்தை ஈர்த்தது. அதனால் கட்சியில் பல சக்தி வாய்ந்த தலைவர்களை எதிர்த்து பேசினார். யாரையும் சமரசம் செய்யவில்லை. இதனால் அவர் கட்சியில் பல உயர்ந்த பதவிகளை இழந்தார். ஆனால் ஒருபோதும் மரியாதையை இழக்கவில்லை. காமராஜரை கண்டுபிடித்த தருணம் இதுதான் இந்த வரலாற்றின் முக்கியமான பகுதி. ஒரு நாள் ஒரு சாதாரண தோற்றமுள்ள மனிதன், ஆங்கிலமே தெரியாத எளிமையான உடையுடன் பல ஏழை மக்களின் வேதனை மற்றும் அவர்களின் தேவைகளை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் பெயர் காமராஜர். அப்போது சத்தியமூர்த்தி அவர்கள் நன்றாக அவரை கவனித்தார். பின்னர் சத்தியமூர்த்தி காமராஜரை தன்னுடன் வைத்துக்கொண்டு பல காங்கிரஸ் கூட்டங்களுக்கு அழைத்துச் சென்றார். காமராஜரை முதன் முதலில் பார்த்தபோது பல காங்கிரஸ் தலைவர்கள் இவரால் என்ன செய்ய முடியும் என்ற கேள்விகளை எழுப்பினர். ஆனால் சத்தியமூர்த்தி அவர்கள் இந்த மனிதனிடம் மக்களை புரிந்து கொள்ளும் சக்தி இருக்கிறது என்று வேறுபட்ட கருத்தை கூறினார். குரு மற்றும் சீடனின் உறவு. சத்தியமூர்த்தி அவர்கள் காமராஜருக்கு பல அரசியல் நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்தார். நாட்டின் ஜனநாயகத்திற்கு எப்படி மதிப்பளிக்க வேண்டும் என்று சொல்லித் தந்தார். ஆட்சி அதிகாரம் தேவையில்லை, மக்களை முன்னேற்றும் பொறுப்புகள் மிகவும் முக்கியம் என்பதை உணர்த்தினார். அதிலும் முக்கியமாக அதிகாரம் வந்தாலும் எளிமையாக இருக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்த மகான் இந்த சத்தியமூர்த்தி. அந்த குருவின் போதனைகளே பிறகு காமராஜரை ஏழைகளின் முதல்வராக்கியது. பல கல்வி புரட்சிகளை உருவாக்க அடித்தளம் அமைத்தது உண்மையே. சத்தியமூர்த்தி இல்லை என்றால் காமராஜர் என்ற தலைவர் பல பெரிய சாதனை படைக்க வாய்ப்புகள் குறைவு என நம்பப்படுகிறது. ஏன் சத்தியமூர்த்தி அவர்கள் மறைக்கப்பட்டார்? இவர் மறைக்கப்பட்ட முக்கிய காரணம், அவர் எந்த அதிகாரத்தையும் விரும்பவில்லை, முதல்வர் பதவிக்கு ஆசைப்படவில்லை. பல தலைவர்களை பின்னணியில் இருந்து உருவாக்கினாரே தவிர சுய விளம்பரம் செய்து கொள்ள மாட்டார். அவர் விரும்பியது ஒன்று மட்டுமே, மக்களை நேசிக்கும் சரியான மனிதர்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்பதே. அதனால்தான் இன்று காமராஜர் போல் நல்ல தலைவர்கள் பேசப்படுகிறார்கள். சத்தியமூர்த்தி போன்ற பல சிறந்த சிந்தனைவாதிகள் அதிகாரத்துக்கு செல்லாமல் மறைக்கவும் படுகிறார்கள். முடிவு. வரலாற்றில் சிலர் அரியணையில் அமர்வார்கள், சிலர் அரியணையை உருவாக்குவார்கள். சத்தியமூர்த்தி அரியணையை உருவாக்கிய மனிதர். அவரை பற்றி பேசுவது ஒரு மனிதரை பற்றி அல்ல, ஒரு அரசியல் நேர்மையை பற்றி. முதல்வராக இல்லாத ஒருவர் தமிழ்நாட்டின் சிறந்த முதல்வரை உருவாக்கினார். இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கீழே உள்ள கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற மறைக்கப்பட்ட பல தலைவர்களின் வாழ்க்கை வரலாற்றை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.